வணக்கம் நண்பர்களே. லதா ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த பெண்மணி. திருமணத்திற்கு பிறகு அவளுடைய வாழ்க்கை முழுசாக மாறிடுச்சு. கணவருடைய ஆதரவும் குடும்பத்தாருடைய குற்றச்சாட்டும் அவளுடைய கனவுகளுக்கான கதவுகள் எல்லாமே மூடப்பட்டதாக அவள் உணர்ந்தா. பல இரவுகள் அவள் தனியாக அழுதா. ஆனால் ஒரு நாள் மனதுக்குள்ளே அவள் கேட்டுக்கிட்டா, நான் எவ்வளவு நாளைக்கு இப்படியே அழுது கிடக்க போகிறேன்? நான் ஒன்றும் பலவீனமானவள் அல்ல, நான் வலிமையானவள். அந்த நாள்ல இருந்து அவள் தன்னோட வாழ்க்கையை தானே கட்டிக்கொள்ள தொடங்கிட்டா. சின்ன சின்ன வேலை செஞ்சா. அந்த வேலை தான் அவளுக்கு ஒரு புதிய தன்னம்பிக்கை கொடுத்தது. இன்னைக்கு லதா தன்னோட குழந்தைங்க முன்னாடி தலையை உயர்த்தி நிற்கிறா. அவன் சொல்லும் ஒரு வரி, வாழ்க்கை என்னை தள்ளிய நாள் இருந்தது, ஆனால் நான் எழுந்த நாள் அதுதான் என் உண்மையான பிறந்த நாள். வாழ்க்கையில் போராட்டம் நம்மளை விழுங்கலாங்க, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற வலிமை தான் நம்மளை மீண்டு எழ செய்யும். இதை எப்பவுமே மறக்காதீங்க. நன்றி.